Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி, இந்த அளவுக்கு லாபம் வந்திருக்கா, ஒரே நாளில் இந்த அளவுக்கு நீ லாபம் எடுத்துகிட்டு வந்திருக்க, பாக்கியமும் ஆரம்பிச்சிருக்கா, அவளுடைய லாபம் பாரு நஷ்டத்தில் போயிட்டு இருக்கா. அதுக்கெல்லாம் ஒரு வியாபாரம் நுணுக்கம் தெரியணும். என்னுடைய பையன் இத்தனை வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான், எதில் எந்த அளவுக்கு முதலீடு போட்டால் எந்த அளவுக்கு பணம் வரும்ன்றது என் பையனுக்கு என்ன தெரியாதா என்ன? இங்கே பாரு பாக்கியா, கற்றுக்கோ, இவன்கிட்ட இருந்து கற்றுக்கோ, புரியுதா? உன் இஷ்டத்துக்கு வந்து திமிரில் எடுத்துகிட்டு போயிட்டு கடை வச்சா பின்ன எப்படி ஓடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமெல்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து பாக்கி கிளம்பி போயிடுறாங்க. உடனே கோபி முதல் முறையாக பாக்கி எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சு போகிறான். அப்போவே கோபி நீ வின் பண்ணிட்டடா, இதே மாதிரி பிஸ்னஸில் நல்லா ரன் பண்ணிட்டு இந்த பாக்கியாவை ஓட விடணும், அந்த மாதிரி பண்ணணும் கோபின்னு சொல்லிட்டு கோபி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. மா, இது வந்து ஜஸ்ட் ட்ரெய்லர் தான்மா, மெயின் பிக்சர் இன்னும் தான் இருக்குது, இன்னும் நிறைய வந்து கஸ்டமைஸ் பண்ண போகிறேன், நிறைய ஃபுட்டு வந்து நான் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன், எவ்வளோ எல்லாம் பண்ணுவேன் தெரியுமா, எல்லாருமே என்னுடைய பிஸ்னஸோட டேலண்ட்டை பார்த்து எல்லாரும் வாய் அடைச்சி போகணுமா, அந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன்னு சொல்கிறாங்க. கோபி, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குப்பா, நீ எது செஞ்சாலும் அது நல்லபடியாக ஓடும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியா. இதை கேட்டு வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க ராதிகா. அதோட அந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.